ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Gomathi Ravichandran. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஆட்டுக்கால் பாயா தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, பட்டை லவங்கம் விழுது சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதங்கினதும் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் வதங்கட்டுன்னு விட்டுக்கிறேன். வதங்கினதும் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். பச்சை வாசனை போனதும் வேக வச்ச ஆட்டுக்காலை இதோடு சேர்த்து கலந்துக்கிறேன். ஆட்டுக்காலை முதல்ல உப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு 5 விசில் இட்டு எடுத்துக்கிட்டேன். அதை தான் இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. குழம்பு அதிகமாக வேணும்னா தேங்காய் பால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வெறும் தண்ணி மட்டும் தேவையான அளவு ஊற்றிக்குங்க, பாயா மாதிரி இருக்கும். நல்லா கொதி வந்ததும் கொத்தமல்லி தூவி மறுபடியும் 3 விசில் விட்டு இறக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.